பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் அகில இந்திய தொழில்நுட்ப இயக்கத்தின் சார்பில் சுற்றுச்சூழலை பாதிக்காத பசுமை தொழில்நுட்பங்கள் குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் நவம்பர் இருபத்தெட்டு அன்று நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் இந்தியா முழுவதிலும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட நூற்றி இருபத்தைந்து ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொண்டனர். பசுமை பொருட்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மனித வாழ்வை மேம்படுத்தும் புதிய தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட தலைப்புகளில் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்து விவாதத்தில் ஈடுபட்டனர். சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் தொழில்துறை மற்றும் மனித வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய புதுமையான தொழில்நுட்பங்கள் குறித்து பல கருத்துக்கள் இந்நிகழ்வில் முன்வைக்கப்பட்டன. கருத்தரங்கில் கலந்து கொண்ட ஆராய்ச்சியாளர் கோகுல், சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்து கட்டுப்படுத்த பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் குறித்து முக்கியமான விவாதங்கள் நடந்தன. மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய செமி கண்டக்டர் போன்ற தொழில்நுட்ப பயன்பாடுகள் குறித்தும் கருத்துக்கள் பகிரப்பட்டன. மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அரசின் கொள்கைக்கு தேவையான தகவல்களை வழங்கி இதை நடைமுறைப்படுத்த முடியும் என்றும் கூறினார். இந்த கருத்தரங்கில் கல்லூரி முதல்வர் கோவிந்தசாமி, பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று நிகழ்வை சிறப்பித்தனர்.
கான்ஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, without impacting the quality of life, how to create more innovations related to technology which will not impact environment. So என்விரான்மெண்ட்டோட மாச கட் கட்டுப்படுத்துறதுக்கும் அதோட இம்பேக்டை குறைக்கிறதுக்கும் இன்னைக்கு தேதிக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பர் சம்பந்தமா இந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஸோ இது வந்து ஃபங்க்ஷனல் மெட்டீரியல்ஸ்னு இன்னைக்கு central government and state government are talking about semiconductors and innovation and research in semiconductors. அதை எப்படி வந்து ரியாலிட்டிக்கு கொண்டு வர்றது அப்படிங்கறக்கான முக்கியமான step is happening here. More importantly, the government's policies can be achieved only if we have proper backing from academic institutions, students and research scholars and industries. So இந்த நாலு ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இணைக்கிற ஒரு கன்சார்டியமா டாக்டர் மகாலிங்கம் காலேஜ் வந்து இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் I think இதுல இருந்து வர்ற அந்த research outputs will add lot of value to next generation materials which are technically nation building materials which will enhance the quality of lifestyle without creating a denting impact on the environment. Thank you.